சாலை விபத்து அடிதடியில் முடிந்தது. 10 இந்திய இளைஞர்கள் கைது. சாலை விபத்தில் இரு பிரிவினருக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு விபத்து நடந்த இடத்தில் சண்டையில் ஈடுபட்ட 10 பேர் கைது செய்யப்பட்டனர். பஹாவ் தாமான் ACP குடியிருப்பில் உள்ள இந்தியர் கடை முன் இந்த அடிதடி சண்டை சம்பவம் இரவு 10 மணியளவில் நடந்ததாக ஜம்போல் மாவட்ட காவல்துறை தலைமை கண்காணிப்பாளர் இ சாங் ஹீக் தெரிவித்தார். சாலை விபத்து குறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது பலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சண்டையை தூண்டிய இரண்டு குழுக்களை உள்ளடக்கிய மூன்று பேர் ஹெல்மெட்டுகளை பயன்படுத்தி தாக்கப்பட்டனர் என்று அவர் விளக்கினார். காயமடைந்த அனைவரும் சிகிச்சைக்காக ஜம்போல் மாவட்ட மருத்துவமனையில் அனுப்பப்பட்டு மற்றும் நிலைமை சீராக இருப்பதாக அவர் தெரிவித்தார். இந்த அடிதடி சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட 21 முதல் 43 வயது இடைப்பட்ட சந்தேக நபர்களுடன் இரவு 11 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை பஹாவை சுற்றியுள்ள இடங்களிலும் கைது செய்யப்பட்டதாக அவர் கூறினார். வன்முறை குற்றவியல் 148வது பிரிவின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட 10 இந்திய நபர்களும் 4 நாட்களுக்கு காவலில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக இ சாங் ஹேக் மேலும் தெரிவித்தார். அதற்கு முன் பஹாவில் நடந்த இச்சம்பவத்தில் இந்திய இளைஞர் கும்பலாக சண்டையிட்டு தாக்கப்படுவது சமூக ஊடகங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது.